யாக பிரபஞ்சம், யாத்துவ பிரபஞ்சம், சாச பிரபஞ்சம், இப்படி மூன்று பிரபஞ்சங்கள் தான் நூற்றி ரெண்டு காண்டங்களையும் நூற்றி எட்டு காண்டங்களையும் இயக்குகின்றன, இயக்கச் செய்கின்றேன். இதுதான் கர்மயுகம் என்பது. நீ அவையில் பிழை செய்கின்றாய், இவையில் நான் இறக்கி விடுகின்றேன். காற்றிலே கருவிலே இணையும் தான் செய்து இரண்டையும் இணை செய்து என் கடமையை நான் முடிப்பதில் முடித்துவிட்டு உனக்கு இறப்பொன்று தான் வைத்தவன் நான் தான். சற்றே மானிடனே உணர்ந்து பார். சித்தர்களுக்கு காற்றுதான், தேவதைகளுக்கும் காற்றுதான், முனிவர்களுக்கும் காற்றுதான். சித்தர்கள் நடப்பவர்கள் அல்ல, கங்கையிலே மூழ்கி இருக்கின்றவர்கள் தான் சித்தர்கள் என்பது பொருள்.
வேதங்கள் நாலுன்ட்டு நாங்க படிச்சிருக்கிறோம். நீங்க ஐந்து வேதங்கள்ங்கிறீங்க. அந்த ஐந்தாவது வேதத்தை பத்தி கொஞ்சம் கொடுக்க சொல்ல முடியும்?
அசுரர்கள், அரக்கன், அசுரன், ராட்சசன், தா ராட்சசி இவர்களால் ஆதி காலத்தில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வேதங்கள் சுரையாடப்பட்டன. இருக்கின்ற வேதங்கள் அனைத்தும் பொய். பொய் என்றால் பொய் என்று தான் நான் மறுக்கின்றேன். வேதங்கள் பிழையாயினால் தான் மனிதன் அசுர பலத்தில் இருக்கின்றான். இந்த அசுர பலம் என்பது அடங்காதவன் என்பது பொருள். இந்த அடங்காத பொருளுக்குத்தான் அவன் செய்த பாவத்திற்குத்தான் அவன் பிணிபட்டு வதை கொள்கின்றான். மனிதன் தன் அதிகாரத்தை பலன்படுத்தும் போது உன் ஆத்மாதான் இவன் உடலுக்கு எதிரியாகின்றன. இந்த ஆத்மாவை வைத்துத்தான் ஆகாயலோக நட்சத்திர காண்ட முனிவர்கள் உன் உடலை பழிதீர்க்கின்றான் என்பது பொருளே தவிர பாவத்தால் வந்த பிணியின்றி நீ ஏதோ ஏதோ உளறுகின்றான். டாக்டர்களும் விஞ்ஞானிகளும் ஜோசியக்காரனும் மந்திரவாதியும் இன்னும் யார் யாரோ உளறுகின்றான். போதாத காலம் எனக்கு இருக்கின்றன, சனி ராகு கேது என்று. ஏதுமே தானிலேடா பாவி. மலர் மணக்க நான் செய்தேன், நீ செய்த பணம் மணக்க நீ செய்தால் நானும் சிரித்திருப்பேன். ஆனால் பணத்தைத்தான் நீ சேர்த்துவிட்டு பாவத்தை ஏன் சேர்க்கின்றாய் என்பதுதான் பொருள்.